சார், காரமடை காலேஜ்லேருந்து வணக்கம். Good evening. இன்னைக்கு எங்களோட கொடிசியால வந்து எங்களோட புது லான்ச்சாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புஷ் கட்டர்னு சொல்லி ஒரு ஐட்டம் பண்ணியிருக்கிறேங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப மண்டி கிடக்கிற புதர் மாதிரி ஏரியாக்களை சுத்தமாக க்ளீன் பண்ணிடும். 1 இன்ச் 1.5 இன்ச் வித்தியாசத்தில் சுத்தமாக க்ளீன் பண்ணி சாப் பண்ணி கொடுத்துரும். அதுக்கான அட்டாச்மெண்ட்டு நாங்கள் புதுசாக இந்த வாட்டி பண்ணியிருக்கோம். ரொம்ப நல்லா வரவேற்பாக இருக்குது. எங்களோட பழைய அட்டாச்மெண்ட்டுக்கு என்ன வரவேற்புன்னா அதை விட நல்ல வரவேற்பாக இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுப்பீங்க அதனோட இம்ப்ளிமெண்டேஷன் என்ன, ஃபங்க்ஷனிங் என்னங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் கொடிசியா இந்த 2 நாளில் வந்து ரொம்ப நல்லா வரவேற்பாக இருக்குது. வேறு பார்த்தீங்கன்னா எங்கள் பழைய அட்டாச்மெண்ட்டுக்கும் ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது முதல்ல இருந்தே. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட்டில் இருக்கிற என்ஜின் பார்த்தீங்கன்னா நாங்கள் கிரீஸ் இன்ஜின் போட்டு பண்ணியிருக்கோம். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைனா இன்ஜின் போட்டு பண்ணுறாங்க. இது ஒரு மேஜர் ப்ளஸ்ஸாக இருக்குது எங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு அட்வான்டேஜ், மார்க்கெட்டில் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு middle weeder and back weeder தான் இருக்கும். எங்களுது ஃப்ரண்ட் வீடர். வீடிங் மட்டும் இல்லாமல் மற்ற ஆப்ரேஷன், மண் அணைக்கிறது, பார் போடுறது, தென்னை மரத்துக்கு வட்டப்பாத்தி போடுறது, இந்த அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாம் ஆப்ரேஷன்ஸ் எல்லாமே ஃப்ரண்ட் சைடு இருக்கிறங்காட்டி பெரிய அட்வான்டேஜாக இருக்குது. ரொம்ப மக்களும் அதை தான் விரும்புகிறாங்க. ஏன்னா நல்ல பார்வை விசிபிலிட்டியோட நம்ம என்ன பண்ணுறங்கிறது தெரியறதுக்காக ரொம்ப அது வரவேற்போட எங்கள் மிஷினை ஆதரிக்கிறாங்க. அந்த விதத்தில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது மாதிரி இன்னும் ஃப்யூச்சரில் ஒரு 4-5 அட்டாச்மெண்ட்ஸ் பண்ணலான்னு பிளானில் இருக்கோம். எல்லாமே கம்மிங் இயர்ஸில் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி கொண்டு வருவோம். ஸோ இப்போ இதுவரை பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 8 அட்டாச்மெண்ட் இருந்தது. இப்போ இருந்த வரை பார்த்தீங்கன்னா 9 அட்டாச்மெண்ட் ஆச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடிங்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 அட்டாச்மெண்ட் அதில் இருக்குது. அது இல்லாமல் பார் போடுறது, மண் அணைக்கிறது, தென்னை மரத்துக்கு வட்டப்பாத்தி போடுறது, தென்னை மட்டை வெட்டுறது, இந்த மாதிரி அட்டாச்மெண்ட்ஸு ரொம்ப நல்ல வரவேற்பாக மக்கள் கொடுக்குறாங்க. ஃப்யூச்சர்லேயும் எங்கிட்ட இருந்து நிறைய எதிர்பார்க்காங்கன்னு நினைக்கிறோம். அதுக்கான முயற்சியில தான் இருக்கோம். கண்டிப்பாக பண்ணுவோம் ஃப்யூச்சரில். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து ரோப் ஸ்டார்ட்டாக இருக்க இன்ஜினு, அதுக்கு வந்து ஈஸி ஸ்டார்ட் அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் சீக்கிரம் ஒரு செல்ஃப் ஸ்டார்ட் மோடில் பண்ணலான்ட்டு இருக்கோம். அதுவும் இன் ஃபியூச்சரில் வரப்போகுது. அப்புறம் வந்து கரும்பு சோகை உரிக்கிறதுக்கு அதுக்கும் ஒரு அட்டாச்மெண்ட் பண்ணலான்ட்டு பண்ணிட்டு இருக்கோம். ஃபியூச்சரில் இதெல்லாம் வரும் உங்களுக்கு.
சார், எக்ஸ்போர்ட் எல்லாம் பண்ணுறீங்களா? அப்போ கான்டாக்ட் நம்பரு என்கொயரிக்கு ஏதாவதுனா சொல்லிடுங்க.
எக்ஸ்போர்ட் பண்ணுறது இப்போதைக்கு இல்லை. பட் ஆனால் இப்போ பேன் இண்டியா பண்ணலான்னு ஒரு யோசனையில் இருக்குது. இப்போ வந்து சவுத்து ஃபுல்லாக கவர் பண்ணுறேன் இருக்கோம். எங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா phone numbers 86780, sorry 8678900070 and 8678900090. இந்த 2 கான்டாக்ட் நம்பர்லையும் கான்டாக்ட் பண்ணி எங்களோட சர்வீஸை நீங்கள் டைரெக்டாக தெரிஞ்சுக்கலாம். இது இல்லாமல் சர்வீஸ் நம்பர்ஸ் நிறைய இருக்குது. அது வந்து உங்களுக்கு சர்வீஸ் நீங்கள் மெஷின் எடுத்தீங்கன்னா சர்வீஸ் பண்ணுறது நாங்கள் உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம்.